ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
நிறைய பேர் இந்த கடனை உடனே வாங்கியாச்சு வீடு கட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கல்யாணம் பண்ணிப்பார் வீடை கட்டிப்பாருன்னு ஒரு பழமொழி சொல்லலாம் பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து அபத்தமான பழமொழிகள் தான் நான் சொல்லுவேன். ஏன் கடன் வாங்கி வீடு கட்டணும்? உலகம் முழுமைக்கு இஎம்ஐ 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 தான். வங்கிக்கு பேர் வந்து கடன்கா சூரன்னு பேர். அதுக்கு பேர் பேங்குன்னு சொல்லக்கூடாது. கடன் கொடுத்து மனிதர்களை உயிர்களை ஆட்டி படைக்கக்கூடிய அசுரன். வாஸ்துபடி பக்கவான வீடு தான் சார் நான் வாங்கியிருக்கேன்னு என்ன சொல்லுவாங்க. இஎம்ஐ பேங்க் இருபது வருஷம். அப்போ அது குற்றமனை தானே? எப்படி அது வாஸ்து பக்காவான மனையா நீ ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் போட்டுக்கிட்டு வாஸ்து நீ ஒரு ரூபா கூட கடனாக இருந்தால் என்ன சொல்லுமே, நான் பிளான் போட்டு தரேன், நீ வாஸ்து உட்காரு, கடனே இல்லாத மனை, அந்த மனையில் கடன் வரவே வராதுப்பா, வந்தால் என்ன கேளுமே, நீ எவ்வளோ ஒரு வீடாலும் கட்டிக்க, அதுக்கு பொருளாதாரம் உன்னை தேடி வரும், உன் சொந்த காசுல வீடு கட்டி குடியிருப்ப, கடன் வர வாய்ப்பே கிடையாது. குழந்தைக்கு இப்போ படிப்பு செலவுக்கு பணம் வேணும், வருமானம் வரும். கல்யாணம் வைக்கப்படும், வருமானம் வரும். திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜுவல்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வருமானம் வரும். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மனை தான் மங்கள மனை, சுபமனை, சுபிட்ச மனைன்னு பேர். உன்னுடைய தேவைகளை எல்லாமே அந்த மனை உனக்காக பூர்த்தி செய்து கொண்டே இருக்கும். இதுதான் உண்மையான வாஸ்து மனை.
இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் தீர்றதுக்கு வீட்டுல இந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்க, பெரிய மாற்றம் வரலனாலும் ஒரு சின்ன மாற்றம் வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
அந்த ஈசானிய பாகத்தில் ஒரு விளக்கு போடலாம். அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேய் மிரட்டி மூலிகைன்னு ஒன்று மூலிகை இருக்குது. அந்த இலை வந்து எரியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பலச்செல்வர் பழனி முருகன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நிறைய பேர் இந்த கடனை உடனே வாங்கியாச்சு வீடு கட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில இருந்து போகவே மாட்டுதே, நிறைய பேர் தவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
ம்
வாழ்க்கையில வீட்டுல நான் வசிக்கக்கூடிய இந்த வீட்டுல இந்த மூலை பாதிச்சதுன்னா கடன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா அது எந்த மூலை சார்?
அதுங்க கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடன்கா சூரன் நபிகள் சொல்கிறாரு. கடன் வந்து நாலு வகையான கடன் இருக்குது.
ம்
பிறவி கடன், பிதிர்கடன், காலை கடன், நன்றி கடன்.
கடன்.
ஏன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் கடன் தான். நீங்கள் பொருளாதார கடன் மட்டும் மையப்படுத்தக்கூடாது.
ம்
காலை கடன் கழிக்கலைன்னா உடல் நாறிடும், வியாதி வந்துடும். ஒருத்தர் செஞ்ச நன்றியை மறந்து நன்றி கடன் செலுத்தலைன்னா அடுத்த பிறவிலேயே அவருக்கு நம்ம நாயா பிறக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிதிர்கடன் கழிக்கலைன்னா வாழ்க்கை நாறிடும். சரிங்களா? பிறவி கடன் நம்ம தீக்கணும். பூமியில் பிறக்கிறதே ஒரு கடன் சொல்கிறான், பிறவி பிணின்னு சொல்கிறான். இதுக்கு மேலே இந்த பொருளாதார கடன் இப்போ சமீபத்தில் மக்களை ஆட்டி படைக்குது. உலகம் முழுமைக்கும் இஎம்ஐ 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 தான். வங்கி, ஏன்னா வங்கிக்கு பேர் வந்து கடன்கா சூரன்னு பேர், அதுக்கு பேர் பேங்குன்னு சொல்லக்கூடாது. கடன் கொடுத்து மனிதர்களை உயிர்களை ஆட்டி படைக்கக்கூடிய அசுரன் நிதி நிறுவனங்கள் எல்லாமே. நிதி நிறுவனம் என்ன செய்யறான்னா, ஒருத்தர் நிம்மதியை கெடுக்கணும்ல, ஒருத்தர் நிம்மதியை கெடுக்கணும்னா அவன் வந்து வாழ்க்கையில் நொந்து நூலாகனா அவனுக்கு கடனை கொடு, அவன் நிம்மதி இல்லாமல் சாகட்டும் அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் கத்தி கோடாரி போட்ட கொடூர ஆயுதங்களால் தாக்கின அசுரர்கள் உண்டு.
ம்.
இந்த இன்னைக்கு பணம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கொடுத்து, ஆயுதத்தை வச்சு அவன் வச்சு அந்த ஆயுதத்தை நம்மகிட்டே கொடுத்து நம்மளை வந்து நிம்மதி இல்லாமல் நிலைகுலைய செய்யக்கூடிய காலமாக உலகம் முழுமைக்கு நடக்குது இன்னைக்கு.
ம்.
இதான் கடன்காசுரன் வருது. நிதி நிறுவனங்கள் கடனை பெற்று கடனை உடனே வாங்கி வீடு கட்டுறது அப்படிங்கிறது தான். அதாவது இந்த இந்த அதாவது கல்யாணம் பண்ணிப்பார் வீடை கட்டிப்பாருன்னு ஒரு பழமொழி சொல்லலாம் பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
இது எல்லாமே வந்து அபத்தமான பழமொழிகள் தான் நான் சொல்லுவேன். ஏன் கேட்டீங்கன்னா, ஏன் கடன் வாங்கி வீடு கட்டணும்?
கடனை வாங்கியாச்சு நம்ம இருக்கிற வீட்டை கட்டிடணும்னு சொல்றேன்.
இப்போ பொருள் இல்லாருக்கு உலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
அருளா இருக்கா உலகில்.
பொருள்னு சொன்னோன்னா எல்லாரும் பணத்தை தான் நினைப்பாங்க. பணம் இல்லைன்னா பூமியில் வாழ முடியாதுப்பா, அருள் இல்லைன்னா பூமி அது கிடையாது.
ம், ம், ம்.
பணம் இல்லாமல் பூமியில் வாழலாம். துறவிகள் இருக்கிறாங்க, சாமியார்கள், அவன்கிட்ட பணம் கிடையாது, ஆனால் பூமியில் வாழ்கிறாங்கல்ல.
ம்.
பொருள் இல்லாருக்கு உலகெல்லாம் உலகத்தை விட்டு போயிடணும்ல, அவங்க அவங்கள்ட்ட காசு இல்லைல்ல, ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடாதுல்ல, எப்படி வாழ்கிறாங்க?
ம். இருக்காங்க.
பொருள் என்பது இந்த உடல். இந்த உடல் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை.
உலகம் இல்லை.
உயிர் எது இருக்கும்? உடல்ல தானே இருக்கும்.
ம்.
உயிர் உடல் விபத்து ஆகி ஆச்சுன்னா உயிருக்கு இங்கே வேலை இல்லை. ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சுன்னா பொருளாகிய உடல் இல்லை என்றால் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை.
ம். இவ்வுலகில்லை.
பொருளாகிய உடல் இல்லை என்றால் இந்த உலகில் வாழ்வதற்கு அவருக்கு இடமில்லை. பணம் இல்லைன்றது கிடையாது. அப்போ இந்த கடன் பிரச்சனைங்கிறது கேட்டீங்க என்ன கேட்டேன், இன்றைக்கி நிறைய பேர் பேங்கில் கடன் கடன் என்கிட்ட வரக்கூடிய வாஸ்துல நான் சொல்வேன்ல, கடன் இருக்கா வாஸ்து குற்றம், அதுக்கடுத்து பேசாதேன்றுவேன். சார் இருபது வருஷம் பேங்க் இஎம்ஐ, பதினஞ்சு வருஷம் இஎம்ஐ, அது பேங்க் வீடுப்பா, உன் வீடு இல்லை, அப்புறம் என்ன பேசுகிற விடு, நான் ஈசானியத்தில் தான் சார் சார் வாஸ்துபடி பக்காவான வீடை நான் வாங்கிட்டேன் சார், ரைட்டு, இஎம்ஐ பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இஎம்ஐ, அப்படி எப்படி வாஸ்துபடி பக்காவான வீடு போய் வெளியே வெளியே போ அப்படின்னு. வாஸ்துபடி பக்காவான வீடு தான் சார் நான் வாங்கியிருக்கேன்னு என்ன சொல்லுவாங்க. இஎம்ஐ பேங்க் இருபது வருஷம், அப்போ அது குற்றமனை தானே, எப்படி அது வாஸ்து பக்காவான மனையா நீ ஏற்றுக்கொள்ள முடியும்?
மனை குற்றமா இருந்தாதான் இஎம்ஐயே வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வராது. நான் என்னுடைய வாஸ்து என்னன்னா, என் வாஸ்து நான் போட்டுக்கிட்ட வாஸ்து, நீ ஒரு ரூபா கூட கடனாக இருந்தால் என்ன சொல்லுமே, நான் நான் பிளான் போட்டு தரேன், நீ வாஸ்து உட்காரு, கடனே இல்லாத மனை, அந்த மனையில் கடன் வரவே வராதுப்பா, வந்தால் என்ன கேளுமே நான்.
ம், ம், ம்.
நீ எவ்வளோ ஒரு வீடாலும் கட்டிக்க, அதுக்குரிய பொருளாதாரம் உன்னை தேடி வரும், உன் சொந்த காசுல வீடு கட்டி நீ குடியிருப்ப, கடன் வர வாய்ப்பே கிடையாது. அதான் ஏன் வாஸ்து. கடன் எதுக்கு வருது? வரக்கூடாதியா. கடன் வந்தால் குற்றமணி தானே அது. கடனை வாங்கிட்டு இருபத்தஞ்சி வருஷம் கட்டுறதுக்கு அவனுக்காக உன் உழைப்பையும் காலத்தையும் ஓடி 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 அப்படி என்னத்துக்கு நீ அந்த வீடை கட்டணுன்ற அவசியம் இருக்குது? தேவையில்லையே. அப்போது கடன் இல்லாமல் முதல்ல மனையை அமைக்க முடியுன்றது முதல்ல வாஸ்து சாஸ்திரத்தினுடைய முதல் விதியாக அதான்.
ம்.
என் குருநாதர் முதல்ல சொன்ன சொல்லிக் கொடுத்த என்ன கேட்டீங்கன்னா, வீடு இருந்துச்சா கடன் இல்லாத மனை, அதான்டா உண்மையான வாஸ்து. கடன் இருந்துச்சுன்னா ஒத்துக்கிடாத, தூக்கி போட்டு வாஸ்து போட்டு யா நீங்கள் யார் வாஸ்துக்கார் யாரெல்லாம் கூட்டி காட்டிக்கங்க, வாஸ்து நிபுணர் எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டுக்கோங்க. நீ அந்த வீட்டில் கடனாளியாக இருந்தேன்னா வாஸ்து குற்றம், அவ்வளோதான்.
அது குற்றமனை தான்.
இந்த வந்தவொடனே குறை சொல்ல முடியாது, அது வாஸ்து குற்றம் தான். இனி கடனே உனக்கு இல்லை, நீ உனக்கு எவ்வளோ ரூபா வேணுமோ அதுக்குரிய பொருளாதாரத்தை அந்த மனை ஈட்டி தரும்.
ம்.
திடீர்னு வீட்டுக்கு குழந்தைக்கு இப்போ படிப்பு செலவுக்கு பணம் வேணும், வருமானம் வரும். கல்யாணம் வைக்க வருமானம் வரும். திடீர்னு உங்களுக்கு ஒரு ஜுவல்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வருமானம் வரும். எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மனை தான் மங்கள மனை, சுபமனை, சுபிட்ச மனையும் பேர். உன்னுடைய தேவைகளை எல்லாமே அந்த மனை உனக்காக பூர்த்தி செய்து கொண்டே இருக்கும். இதுதான் உண்மையான வாஸ்து மனை. இதில் நீ என்ன நினைச்சு நடக்கலை அப்படி அதுக்காக வந்துட்டு நீ சின்ன இதை கட்டிட்டு நீ நாட்டாளும் நினைச்ச கதையாகுமா? நியாயமான கோரிக்கை என்னவோ அதையெல்லாம் தீர்த்து வச்சிடும்.
நடக்கும்.
அதான் அந்த மனையுடைய அம்சம். உண்மையான வாஸ்து மெயினாக கடன் இல்லாத மனை. ருணரோக சத்துருஸ்தானம் வரவே வர வரவும் கூடாது. இப்போது இந்த மனையில் வந்து எங்கே உங்களுக்கு கடன் வருது அப்படின்ற பிரச்சனை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, ஒன்று அந்த மனை குற்றமாக இருக்கும், இல்லை அந்த மனையில் வீடு அமைந்த விதம் குற்றமாக இருக்கும், வீடு அமைந்த விதத்தில் வாயில் குற்றமாக இருக்கும், இல்லை அந்த வாயில் இருந்தாலும் அதில் உள்ள இருக்கக்கூடிய அந்த அறைகள் அமைத்த விதம் இருக்குல்ல, இது குற்றமாக மாறிடும். ஏன்னா திசை பத்துக்கும் தசை வாயுன்னு சொல்லி நம்ம உடம்புல பத்து வாயு இருக்குது. அந்த பத்து வாயும் அந்த நம்ம வீட்டில் ஆகர்ஷ சக்தி உண்டு.
ம்.
ஒவ்வொரு திசைக்கும் ஒரு வாயு உண்டு. அந்த பத்து வாயு வீட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு வெளியே போகணும். இதில் ஏதாவது இடத்துல உங்களுக்கு பிரேக் ஆச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு அந்த வீட்டுக்கு வந்து.
ம்.
தசவாயு தச திசைன்னு அதுக்கு பேர். எப்படி பத்து ஒவ்வொரு திசைக்கும் ஒரு வாயு இருக்குது, காற்று ஏர் இருக்குது, அது வரணும், உள்ளே வந்துட்டு போகணும். வந்துட்டு போனால் தான் அது அது வந்து ஒரு சுபிட்சமாக இருக்கும். அப்போ இதில் எதுலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அதெல்லாம் அங்கே வந்து நின்றுடும். அதில் மெயினாக வந்து இந்த பொருளாதார பிரச்சனை தான் எல்லாத்துக்குமே மெயின். பணம் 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 தான். என்ன வர போகிறது பணம் தான் சார், பணம் தான் சார், பணம் தான் போட்டு தரேன் நீ போட்டு. இப்போ சமீபத்தில் கூட கேரளாவில் ஒரு வீடு நான் போய் பார்த்தேன். வீட்டில் வாஸ்தெல்லாம் நிறைய மாற்றி கொடுத்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அவங்க. ஏன்னா போட்ட பிளான் நிறைய இடங்களில் எனக்கு பில்டர்ஸுக்கு அந்த ப வீடு கட்டக்கூடிய பார்ட்டி இருக்காங்க இல்லையா, ப்ரா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வீடு கட்டுறவங்க என்ன சொல்லுவாங்க, சார் இந்த இடத்த கொண்டு வந்தாங்க, இன்ஜினியர் பிளான் போட்டு பிளானர் டிசைனர் பிளான் போட்டு அவங்க ஒரு வாஸ்துப்படி தான் பிளான் போட்டு கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து சில விஷயங்கள்லாம் மாற்றுவேன், சண்டை வந்துடும்.
உங்களுக்கும் அவங்களுக்கும்
பார்ட்டிக்கு மூணு பேருக்கு சண்டை நடக்கும். என்னங்க நான் வாஸ்துப்படி ஒரு ஜோசியக்காரர் பேச கேட்டு நீங்கள் மாற்றினா அங்கே பெரிய பிரச்சனை. இது நிறைய வீடு அந்த பிரச்சனை நடக்குது. நான் சந்திச்சுட்டு வரேன் அனுதினமும் அதை. நான் இப்போ சொன்னேன், அப்போ நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க அப்படிம்பேன். அவங்க பார்ட்டி என் மேலே நம்பிக்கை, சார் அவர் சொல்கிறதா நீங்கள் செய்யணும் அப்படின்னா. அப்போலாம் முடியாது சார், முடியாதுன்னா சில பேர் ஒரு இடத்துல ஒரு பெரிய ஆள், நீ உங்கள் கான்ட்ராக்டே வேணாம், கேன்சல் பண்ணி நீ போப்பா, கெட்ட வரைக்கும் காசை விட்டு வைப்பா, நான் வேற ஆளை வச்சு கட்டிக்கிறேன் அப்படி பிரச்சனையே. அப்புறம் அவங்க வந்து என்ன தான் சொல்கிறீங்க சார், என்ன சார் நீங்கள் சொல்கிற என்ன சார் அப்படியே செய்கிறேன் சார் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். ஒருத்தர் வந்து நீங்கள் அவரை வச்சே கட்டிக்க, என்னால் கட்ட முடியாது, அவர் சொல்கிறபடிலாம் என்னால் கட்ட முடியாது, அவர் கிளம்பி போயிட்டார்.
ம்
இந்த மாதிரி நிறைய இடங்கள் நிறைய பில்டர். ஏன் கேட்டீங்க, நான் சொல்லுவேன் சார் உங்களுடைய படிப்பு பில்டிங்கெல்லாம் ஓகே, என்னுடைய வாஸ்துங்கிறது வேறு, நீங்கள் படித்த வாஸ்து என்னுடைய கிடையாது, என் வாஸ்து இதே வேறு, இதை நீங்கள் அனுபவிச்சு ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சு பாருங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது சில இடங்கள் அதெல்லாம் நடந்த உடனே அப்புறம் அவங்க ஒத்துக்கிறாங்க, உண்மைதான் சார் இருக்குது, இதில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மை நடைமுறைக்கு இனிப்புங்கிறது சாப்பிட்டா தான் சார் தெரியும், உப்பா சர்க்கரையான்னு ரெண்டு வெள்ளை தான், சாப்பிட்டு பாருங்கள், நான் சொல்லக்கூடிய செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில்.
சர்க்கரையா
ஏன்னா உங்களுக்கு அந்த அந்த வீடு கட்டக்கூடியவர் அவர் சுபிட்சமாக இருக்கணும், கெட்டி முடியல உங்களுக்கு அவர் எந்த பேலன்ஸ் வைக்க உங்களுக்கு பணத்தை பூரா கொடுக்கணும் இல்லைங்களா? ஆரம்பத்தில் நல்லா பணம் கொடுத்து இப்போ மிச்சம் கடைசி நேரத்தில் பில்டிங் கட்டி முடிச்சு எனக்கு பேலன்ஸ் இவ்வளோ ரூபா தரணும்னு சொல்லி நீங்கள் அவர் சண்டை போட்டுறக்கூடாது.
ம்
பில்டர்ஸும் அந்த பில்டிங் ஓனரும் சண்டை போடக்கூடாதுல்ல முடிவில் இவ்வளோ ரூபா சிக்கல். அப்படி எத்தனை வீடு குறையா நின்றுருக்குது ஃபினிஷிங் ஆகாமல், இதெல்லாம் நடக்கக்கூடாது சார். அப்போ ஆரம்பத்தில் சரி பண்ணி அதை சரி பண்ணி கூட குற்றமற்ற மனையாக, கடன் நிவாரணம் ஆகக்கூடிய மனையாக, சுபிட்ச மனையாக வாய்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, முதல்ல ஆகம அளவுன்னு பேர். அவன் வீட்டில் நீள அகலம் உயரம் எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல ரூம் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணி எங்கே ஜன்னல், எங்கே வாசல், எங்கே வெட்ட வழி, இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு ரூபா கூட கடன் வர வாய்ப்பே கிடையாது. அப்படியே அவன் கடனாளியாக இருந்தாலும் நம்ம அந்த வீடை போய் பார்த்து அதில் நம்ம சரி பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து சில விஷயம் சரி பண்ணிட்டோம்னா உடனடியாக கடன் அடையிற வழியும் பிறந்துடும்.
ம் ம்
டக்குன்னு கடன் அடைக்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கதவு திறந்துடும். ஒரே ஒரு நபர், அவர் இஸ்லாமிய நண்பர், அவருடைய அவருடைய நண்பர் ஹிந்து. அவர் வந்து இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் வந்து ஹஜ்ரத் மாதிரி பாத்தியா ஓதக்கூடிய தீவிர இஸ்லாமிய இஸ்லாமியர். இரவு பொழுதுல தான் என்னை வந்து பார்க்க வந்தார். சார் இல்லை யாரும் பார்த்தா நினச்சிருவாங்க, ஏன்னா இதோ இது ஒரு அறிவியல் தான், இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
ம்
பாரிஸில் வீடு, நண்பர் கூட்டிகிட்டு போய் பார்த்தா வீடு, இப்போ தான் சார் வீடு வாங்கி பார்த்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சிட்டாங்க, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிட்டாங்க.
துபாயில் வேலை பார்த்தாரு, வேலையும் போச்சு, ஏகப்பட்ட பிரச்சனை. என்னை வந்து கூட்டி போய் போய் பார்த்தேன். பார்த்துட்டு வீடை போய் பார்த்துட்டு சொன்னேன், சில சில இடங்களில் ஓட்டை போட சொன்னேன். இங்கே ஒரு ஹோல் போடுங்க, இங்கே ஒரு ஹோல் போடுங்க, இங்கே ஒரு ஹோல் போடுங்க, அப்படி இப்படி போட்டேன். முடித்த உடனேங்க ஃபஸ்ட்டு மனைவி ஹஸ்பண்ட் மனைவி ஒன்று சேர்ந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்க. இந்த வீடு நல்ல விலைக்கு விற்றார். வந்து எனக்கு ரொம்ப நன்றி சொன்னார். சார் என்ன சார் அதிசயமாக இதை இப்போ உணர்றீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டேன். உண்மைதான் சார், இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னா. உண்மைதாங்க, இது வந்து அது ஒரு அறிவியலாக நீங்கள் பாருங்கள், ஆன்மீகமாக பார்க்காதீங்க. ஆன்மீகமாக பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தன்மை வரும், நம்பிக்கை இல்லாத தன்மை வரும்.
ம், ம்.
நீங்கள் அறிவியலாக நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதோடைய சயின்ஸினுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும்.
சயின்ஸ்.
அதுதான் இது இது இதில் ஒரு அறிவியல் இருக்குது. அறிவியல் ஆன்மீகமாக நமக்கு வந்து கொடுத்தது, அவ்வளோதான். இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கையாளுறோமோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையுடைய இன்பம் இருக்குது. இதை மாற்றும் பொழுது துன்பமும் இருக்குது. இப்போ இன்பத்துக்கு துன்பத்துக்கும் காரணமே நம்ம என்னதான் இது தெளிவாக இருந்தாலும், ஏன்னா இப்போ எல்லாரும் ஏட்டுச்சோராக்க படித்து அவங்கவுங்களே படித்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கவுங்களே அந்த வீடை சரி பண்ணிடுறாங்க. அப்புறமா அவங்கள பிரச்சனை தீரலை அப்படின்னாக்க என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது பார்த்தீங்க. அப்போது எந்த மனையுமே குற்றமற்ற மனையாக இருக்கணும், கடன் இல்லாத மனையாக இருக்கணும், வியாதி இல்லாத மனையாக இருக்கணும், பிரச்சனை இல்லாத மனையாக இருக்கணும். வாழ்க்கையில் வந்து இன்பம் இன்பம் இன்பம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், நிறைவு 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 இப்படின்னு ஒரு மங்கள மனையை நிச்சயமாக அப்படி குற்றமாக இருந்தாலும் சரி செய்ய முடியும். ஆரம்பத்திலேயே அதை சரி செய்து வசிக்கவும் முடியும். இந்த மாதிரி நம்ம மனையில் வந்து நம்ம சரி செய்து அமர்ந்து கொண்டோம் என்றால் நம்ம வாழ்க்கை வந்து இன்பமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும்.
நீங்க வந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு தொடர்ந்து பல விஷயங்களையுமே நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார். இப்போ இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் தீர்றதுக்கு வீட்டுல இந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணுங்க, பெரிய மாற்றம் வரலனாலும் ஒரு சின்ன மாற்றம் வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய பாகத்தில் வந்து ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். ஈசானிய பாகம் அடைச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக திறக்கணும், ஜன்னலாக வைக்கணும். அப்படி ஜன்னல் வைக்க முடியாத பட்சத்தில் அந்த ஈசானிய பாகத்தில் ஒரு விளக்கு போடலாம்.
ம்.
விளக்கு போடலாம். அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பேய் மிரட்டி மூலிகைன்னு ஒன்று மூலிகை இருக்குது. அந்த இலை வந்து எரியும்,
திரியா ஓ.
திரியா எரியும். அந்த இலையவே சுருட்டி அந்த நல்லெண்ணெயில் வச்சு ஈசானிய மூலையில் நீங்கள் தீபம் போடலாம். ஈசானிய பாகத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். அதான் ஈசானியம்னா இறைவன் வசிக்கும் திசைன்னு பேர். ஈசன் இருக்கும் அமரும் இடம். அப்போ இறைவன் வரக்கூடிய அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மங்களமான சுபிட்சமான நிகழ்வுகள் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். ஒரு விஷயம் அந்த வீட்டில் எவ்வளோ தான் குற்றம் இருந்தாலும் அது விலகுவதற்கு என்ன வழியோ அந்த ஒளியும் கிடைக்கும்.
யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனையால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.